சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூரணாங்குப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் என்னென்னா, இப்போ பெண்களுக்கான ஒண்டிப்பாடம், இப்போ பெண்கள் எப்படி ஒண்டிப்பாடம் செய்கிறாங்கன்றது நீங்கள் அதை பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கான பயிற்சி முறை பாடம். நம்ம நிறைய ஆண்களுக்கான பயிற்சி முறை பாடம் நிறைய போட்டிருக்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து பயிற்சி பண்ணிருப்பீங்க. இது வந்து பெண்களே எப்படி ஒண்டிப்பாடம் செய்கிறாங்க, அவங்களுடைய வேகமும் அவங்களோட வீரியமும் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் அதை பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் ஒண்டி பாடம்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒண்டி பாடத்தில் வந்து இப்போ ரெண்டு ஒண்டி பாடம் செய்ய போகிறாங்க. இப்போ ஒன்றாவது ஒண்டி பாடம் எப்படி ஏறி இறங்குறான்னு பாருங்கள். அது ரெண்டாவது ஒண்டி பாடம் கிரிக்கையில் எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தாலும் பெண்களுக்கு வந்து இந்த வீடியோ நம்ம போடும்போது பெண்களுக்கு வந்து பெண் மாணவர்கள் செஞ்சு தான் என்னோடய பலன் எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால் உங்கள் அந்த ஒண்டி பாடத்தை நான் செய்ய சொல்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். திரும்ப ஒரு முறை செய்ய போனால் நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்டாப். 4 1 2 3 4 1 2 3 4. உங்களுக்கு வந்து இப்போ ஒன்றாவது ஒண்டி பாடம் வந்து செஞ்சு காட்டினாங்க. இப்போ உங்களுக்கு இரண்டாவது ஒண்டி பாடம் எப்படி செய்து காண்பிக்கிறாங்கன்றது நீங்கள் அதை பாருங்கள். ஏன்னா இது வந்து பெண்களுக்கான வீடியோன்றதுனால நம்ம பெண்கள் வந்து ரொம்ப கவனித்து இந்த பாடமுறையில் நீங்கள் வந்து பயிற்சி பண்ணணும். எப்படி செய்கிறாங்க நீங்கள் அதை பாருங்கள். 3 பேக்கில் ஸ்டார்ட். இப்போ நீ பார்த்தீங்கன்னா என்னோடய மாணவிகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து ஒண்டி பாடத்தை உங்களுக்கு செய்து காண்பித்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக வந்து ஆண்களுக்கு நிகராக பெண்களும் சளைச்சவங்க இல்லை அப்படின்றது ஒரு உதாரணத்துக்காக இப்போ பாருங்கள், என் மாணவிகள் வந்து எவ்வளோ அழகாக அந்த ஒண்டிப்பாட முறையை ஏற்றம் இறக்கத்தில் செஞ்சாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு பெண்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோ இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறையா வந்து எங்களோட மாணவிகள் வந்து பெண்களுக்கான வீடியோ நிறையா பண்ண வர வர வாரங்களை செஞ்சு காட்ட போகிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்து வருஷம் செஞ்சு காட்ட போகிறாங்க. அதனால் தொடர்ந்து பாருங்கள். எங்கள் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுத்துன்னு இருங்க. அடுத்து ஒரு புது விதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.